அனைவருக்கும் வணக்கம். இதுவரை குருவாக யாரெல்லாம் இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் கரூர் அஸ்வ மணிமேகலை. இப்போது இது எதை சார்ந்த வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடக லக்னத்திற்கான அமைப்பு. அதாவது இப்போ லட்சாதிபதி ஆக்கும் லக்னாதிபதினு சொல்லி ஒரு சில லக்னங்களுக்கு பதிவு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கி கடக லக்னத்திற்குண்டான பலனை நம்ம பார்க்குறோம் அப்படின்னம்னா, இப்போ கடக லக்னம் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஏன் லக்னாதிபதியை பலப்படுத்துறது எப்படி? நான் வந்து இப்போ நான் கடக லக்னத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னா ஏன் லக்னத்துக்குங்கிற குடுப்பனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் அதை சரராசி, ஒரு சொத்து சம்மந்தமானது, உறவு சம்மந்தமானது, உயிரினங்கள் சம்மந்தமானது, தாய்மை உள்ளம் கொண்டது, நீரோடை சம்மந்தப்பட்டது, இதெல்லாமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் காலபுருஷ தத்துவம் இன்னும் பல விஷயங்களை உள்ளே வச்சுருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு அந்த சந்திரனுடைய வீடு, இப்போ லக்னமோ சந்திரனோ அல்லது இப்போது அங்கே ஒரு கிரகங்கள் உட்கார்ந்து தசாபுத்தி நடத்தும் போதோ நம்ம அந்த காரக உறவுக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அந்த அந்த ராசியில் இருக்கிற பாவத்தில் அமர்ற காரக கிரகங்களுக்கு கூட கொடுக்கும். காரக கிரகம் மீன்ஸ் இப்போ சூரியன் இருந்தால் அப்பா, புதன் இருந்தால் மாமா, செவ்வாய் இருந்தால் அண்ணன் தம்பி, அப்படி வச்சுக்கோங்க. இப்போ அந்த லக்னாதிபதி நம்மளாவே இருக்கும் அப்படின்னா அங்கே ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தும் போது ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா, அந்த லக்னம் ஒரு பலகால் உயிரினம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது பலகால்ங்கிறது நம்ம ஜேசிபி மாதிரி அல்லது நிறைய டயர்கள் இருக்கக்கூடிய வண்டி, அதாவது கனரக வாகனம், லேண்டு சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டது எல்லாமே அங்கே தான் இருக்குது. அந்த கடகத்துக்குள்ளே தான் இருக்குது. அதாவது படித்த ஞானிகள் எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. நீங்கள் கடக லக்னத்தில் பிறந்த நிறைய பேர் தலைவர்களாக முக்கியமான ஒரு பொசிஷன், அதாவது பல அவமானங்களை சந்தித்து ஆரம்ப வாழ்க்கை ரொம்ப கடினமாக இருந்து பின் வாழ்க்கையில் ரொம்ப கொடிகட்டி பிறந்தவங்கெல்லாம் முக்கால்வாசி நம்ம அரசியல் தலைவர்களெல்லாம் கடகலக்கணமாக தான் இருப்பாங்க. அப்போ ஏன் இந்த அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே குரு உச்சமாகிறது ஒன்று, சந்திரன் ஆட்சி பெறுவது ஒன்று. இந்த ரெண்டு கான்செப்ட் முக்கியமான கான்செப்ட்டு. அதே மாதிரி காலபுருஷனுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்துல நாலாம் இடத்துல திக்பலம் பெறுறது சந்திரனும் சுக்கிரன். அப்போ இந்த மாதிரி ஒரு சுபகிரகங்களுக்கு அந்தஸ்து கொடுக்கக்கூடிய கடக லக்னம் பலகால் ராசி அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லை. அப்போ அவங்க வந்து 2-3 பேர்த்தோட நிறைய பேர்த்தோட பிறந்திருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டாலும், இந்த ஊர்வனை அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ இந்த நண்டு, தேள், பூரான், ஈசல் பூச்சி, கரப்பாம்பூச்சி, கரையான்கள் இப்போ நீங்கள் கடகராசி கடகலக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல கரையான் ஈஸியாக கரையான் அரிக்கும். அது கதவு, ஜன்னல், பீரோக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட கரையான் கூடு கட்டும். அது ஏன் அப்படின்னா கடக லக்னத்தினுடைய அமைப்பு. அந்த கரையாம்பூச்சிக்கும் அந்த கடகராசிக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அப்போது நம்ம சொல்லுவோம் கரையான் பூந்துருச்சு கரையான் பூந்துருச்சு அரிச்சிரும் அப்படிம்போம். அப்போ அரிச்சிரும் அப்படிங்கும்போது அந்த வீடு பாதிப்படைகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ அங்கே இருக்கிற கிரகம் பாவகிரகமாகவோ 6-8க்கு அதிபதியாகவோ அல்லது அந்த வீடு திதிசூன்ய அதிபதியாகவோ அந்த கிரகம் பாதக அந்தஸ்து பெற்றோ இருந்தால் மட்டும்தான் அந்த கரையான் அரிக்கும். இந்த கரப்பாம்பூச்சிகள் அதிகமாக அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும். அப்போ அடிக்கடி பூரா எங்கள் வீட்டுக்கு வருதுங்க அப்படின்னா சந்திரன் சம்மந்தப்படுது, 6-8 சம்மந்தப்படுது, கரையான் சம்மந்தப்படுது அப்படின்னா அந்த பூச்சி ஈசல் பூச்சிகள் அதிகமாக, பொதுவாகவே மழை காலங்களில் ஈசல் பூச்சி அதிகமாக வரும். அதெல்லாம் ஒரு நாள் 2 நாள் வாழ்கிற உயிரினங்கள், அதுக்கப்புறம் அது காணாமல் போயிடும். அப்போ அந்த சந்திரனுடைய வாழ்க்கையினால் என்னங்க, ஒரு ராசியில் 2.5 நாள் தான், அதுக்கு மேலே அது உயிரோடு இருக்காது. இந்த மாதிரி அப்போ அது நல்லது. இப்போ நீங்கள் கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது சர்ப்பம், ஆதிசேஷனுடைய நட்சத்திரம் கடகராசியில் இருக்குது. அப்போ அந்த சர்ப்பம் ஆதிசேஷன் பாம்புங்கிறது எதுங்க? ஆயில்ய நட்சத்திரம். அப்போ அந்த விஷங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் அந்த வீடு திதிசூன்யமாகி ஆயில்ய நட்சத்திரத்தில் பாவகிரகங்கள்லாம் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா ஈஸியாக என்னாகும்? புற்றுநோய். அது ஆல்ரெடி புற்று கரையான் எங்கே இருக்கும்? கரையான் என்ன பண்ணும்? கூடு கட்டும், புற்று கட்டும் இல்லையா? அப்போ ஆதிசேஷன் என்ன பண்ணுவார்? புற்றுல போய் வசிச்சுக்குவார். அப்போ இங்கே இருக்கும்போது ஆல்ரெடி கடகராசிக்கு என்ன பேர்? கேன்சர்னு பேர். அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் வந்து ஒரு புற்றுநோயை, ஒரு விஷ சம்பந்தமான உள்ளுக்குள்ள விஷக்கிருமிகளை உண்டு பண்ணி ஒரு கட்டிகளை, கேன்சர் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் உருவாக்குவதற்கு ஈஸியான வழிவகை செய்துவிடும் அந்த லக்னம் பாதிச்சதுன்னா. அப்போ அந்த லக்னத்தை ஆக்டிவேஷன் பண்ணும்போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த கிரகம், அந்த பாவம், அதாவது கடக ராசி கடக லக்னம் திரிசூன்யம் ஆயிருக்குதா, பாவகிரகங்கள் அங்கே இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் ஆக்டிவேஷன் பண்ணணும். பண்ணிவிட்டு அப்புறம் மாட்டிக்கிட்டிங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, ஏங்க அது வந்து ஒரு தெய்வாதீனமான வீடு, சுகஸ்தான வீடு, நிம்மதியை கொடுக்கறது, உறவுகளை கொடுக்கறது. உறவுகள் தானேங்க நம்மளை கவலைப்படுத்துது. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நம்ம யார் மேலே பாசம் வைக்கிறோமோ அது நாலாம் பாவம், பாசம், அன்பு எல்லாமே நாலாம் இடத்துல தான் இருக்குது. அப்போது நம்ம யார் மேலே பாசம் வைக்கிறோமோ அவங்க தான் நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க. நம்ம யார் மேலே சட்டை பண்ணாமல் இருக்கிறோமோ அவங்க தான் நமக்கு நல்லது செய்வாங்க. அப்போது மதிக்காதவர்கள், நம்மை தேடி வந்து செய்பவர்கள் நமக்கு நன்மை செய்கிறார்கள். ஆனால் நம்ம அதிகமாக பாசம் வைக்கிறவங்க நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க. இதற்கு காரணமும் அதுதான். அப்போது ஏன் அந்த அதிகமான ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கஷ்டத்தை சந்திக்கிற அமைப்பு, முதல்ல கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் கோடீஸ்வரன் ஆகிற தலைவர் ஆகிற அமைப்பெல்லாம் ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு ரூல் இருக்கணும்ல. அது என்ன ரூல் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகங்கள் கொடுக்குற அமைப்பு அப்படின்னா 6, 8, 12, 6, 8, 12க்கு உண்டான நட்சத்திரம் கடகத்தில் இருக்கும். எப்படி? 6ஆம் அதிபதி சனியுடைய நட்சத்திரம் அங்கே இருக்கும். சாரி, கடக லக்னத்துக்கு உண்டான 6ஆம் அதிபதியோட குருவுடைய நட்சத்திரம் அங்கே இருக்கும். 8ஆம் அதிபதியான சனியுடைய நட்சத்திரம் அங்கே இருக்கும். அதே மாதிரி 12ஆம் அதிபதியான புதனுடைய நட்சத்திரமும் அங்கே இருக்கும். அப்போ ஆரம்ப காலத்தில் அவங்க கஷ்டப்பட்டாலும் பின்னாடி ஒரு கோடீஸ்வர யோகம்ங்கிறது விபரீத ராஜயோகம், திடீர்னு மிட் நைட்டில் பணக்காரர் ஆகிறது அப்படிங்கிறதெல்லாம் சாப்பாட்டுக்கு நீங்கள் கடக லக்னத்தில் இருந்தெல்லாம் பாருங்களேன், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தேன், இன்றைக்கி எனக்கு பணம் வேணுங்கிற அளவு கிடக்குது, நிம்மதி இல்லாமல். அப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த பணத்துக்காக பல உறவுகள், புகழ், செல்வாக்கு வந்துடுச்சு அப்படிம்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த 6, 8, 12 நட்சத்திரம். அது மட்டுமா, அதிகமாக வெளிநாட்டு தொடர்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும், தூதரக சம்பந்தமான தகவல் தொடர்பு சம்பந்தமான பல வழிகளில் இருந்து பணங்களும் நம்மளுடைய நெட்வொர்க்கும் பிரயாணங்களும் பல நாடுகள், பல தேசங்கள், பல மாநிலங்கள் இதெல்லாம் இருந்து நமக்கு தொடர்பு ஏற்படுத்துறதும் இந்த லக்னத்துக்கு ஈஸியாக நடக்கும். மற்ற லக்னத்துக்கு கூட அந்த அமைப்பு வராது. ஏன் அப்படின்னு அதுக்கு ஒரு ரூல் இருக்கணும்ல ஜாதகத்தில். அதுக்கு என்ன ரூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3, 7, மூணாம் அதிபதி புதன், புதனுடைய நட்சத்திரமும் அங்கே இருக்குது. 7ஆம் அதிபதியான சனியினுடைய நட்சத்திரமும் அங்கே இருக்குது. ஒன்பதாம் அதிபதி கடகலக்னத்துக்கு 9ஆம் அதிபதியான குருவுடைய நட்சத்திரமும் அங்கே இருக்குது. 12ஆம் அதிபதியான புதனுடைய நட்சத்திரமும் இருக்குது. 3, 7, 9, 12 வந்து வெளியூர் வெளிநாட்டு தொடர்புக்கு உண்டான அமைப்பு. அப்போ அந்த நட்சத்திரமும் கடக லக்னத்தில் இருக்கிறது. வேறு எந்த லக்னத்துக்கு அந்த அமைப்பு இருக்காது. அப்போ விபரீத ராஜயோகமும் இருக்குது, திடீர்னு மிட் நைட்டில் பணக்காரராகிற யோகமும் கடகலக்னத்துக்கு இருக்குது. ஆனால் கஷ்டத்தை அனுபவிக்காமல், நீங்கள் துன்பத்தை அனுபவிக்காமல், மனம் பக்குவப்படாமல் இந்த யோகத்தை எல்லாம் அனுபவிக்க முடியாதுங்கிறது ஒரு கான்செப்ட். அப்போது இது பலகால் ராசி அப்படிங்கும்போது அதிகமாக கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் தொழிலாக செய்வதற்கு, மருந்து மெடிக்கல் சார்ந்து, பேரும் புகழ் சார்ந்து, பேச்சாற்றல் சார்ந்து, குடும்ப உறவுகளை எல்லாம் இழுத்து போட்டுட்டு அவங்களுக்கெல்லாம் நல்லது செய்கிற அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இங்கே உண்டு. ஆனால் ஏமாறாமல் பார்த்துக்கணும், அது ஒரு விஷயம். செவ்வாய் அங்கே வந்து நீசமாகிறதுனால ஹீமோகுளோபினை குறைபாடு பண்ணுறதும் இந்த ஜாதகத்துக்கு, இந்த லக்னத்திற்கு அதிகமாக உண்டு. இப்போ நீங்கள் இந்த லக்ன பாவத்தை ஆக்டிவேட் பண்ணணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, ஓடுற ஆறு தண்ணி. அப்போ அந்த தண்ணி நீர்நிலைகளில் நீங்கள் நீர்லேயே மழை பெஞ்சாலும் நல்ல நீர்நிலைகள், வாய்க்கால், ஓடைகள், குளங்கள், நல்லா பேரலில் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கோங்க. வேறு எங்கேயுமே வேண்டாம், பேரலில் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நிலவு, பௌர்ணமி நிலவு அந்த பேரல் தண்ணியில் விழுகும்போது அந்த தண்ணியில் விழுகிற நிலாட்டை பார்த்துட்டு உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லுங்கள், வாய் விட்டு சொல்லுங்கள். அடுத்த பௌர்ணமி அல்லது 3 பௌர்ணமிகளை நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். இது கடகலக்னத்துக்கு உண்டான ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு, தாயாரை போற்றி. இயல்பாகவே தாய் பாசம் அங்கே அதிகம். ஆனால் தாய் என்னவோ சகோதர பாவங்கள் மேலே தான் பிரியமாக இருப்பாங்க. ஆனாலும் தாய் பாசம் மிக்கது. அப்போது நம்ம கூப்பிடுற எல்லாத்தையும், ஆம்பளை இருந்தாலும் பொம்பளை இருந்தாலும் சரி, அம்மா அப்படிங்கிறது, ஏம்மா என்னாச்சு அப்படிங்கிறது. இப்போ ஏப்பா என்னாச்சும்பாங்க. பொம்பளை பிள்ளையிலேயே அப்பாக்கள் பார்த்தீங்கன்னா ஏப்பா என்னாச்சுன்னு கேட்பாங்க. அப்பான்னு சொல்கிறதுக்கும் அம்மான்னு சொல்கிறதுக்கும் அந்த கிரகம் தான் ஆதிபத்தியம். அதனால அந்த மாதிரி யாரை பார்த்தாலும் அம்மாங்கிறதும் தாயிங்கிறதும் இதெல்லாமே உங்களுக்கு ஒரு அருமையான அமைப்பை கொடுக்கும். அதே சமயம் திருமணம் சமயம் செய்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னம் திரிகோணமாக வரும். கடக லக்னத்துக்கு 5ஆம் பாவம் திரிகோணமாக வரும். அதில் ஒரு முகூர்த்தம் வைக்கிறது, அதில் மாப்பிள்ளையோட லக்னங்கள் விழுகிறது, பொண்ணுடைய லக்னங்கள் விழுகிறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கல்யாணம் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் ரத்த சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்களை பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுறதுக்கான அமைப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த முதல் சொத்து அப்படிங்கிறது பாதகம் பண்ணுங்கிறது கணக்கு. ஏன்னா சுக்கிரன் பாதகாதிபதியாக வர்றதுனால இதெல்லாம் இருக்கிறதுனால இப்போ எந்த வீட்டை தான் ஆக்டிவேஷன் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமல்ல, மனம் தெளிவாக உள்ளம் தெளிவாக இருந்தாலே நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். சந்திரன் 11ஆம் பாவத்தில் உச்சம். அப்போ நீங்கள் உலக அனுபவங்களை உங்களை செயல்பாடை நல்ல துல்லியமாக, குரு அங்கே உச்சமாகிறாரு, வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் கூர்மையான மனதிடத்தோடு ஒரு காரியங்கள் செய்வீர்களே ஆனால் மனசு ரொம்ப ஆசைப்படாமல், மனசு அடிக்கடி மாறாமல், ஒரு தெளிவான சிந்தனையில் அதிகமாக பாசம் வைக்காமல், அதிக பாதிப்படையாமல், அதிகமாக புலம்பாமல், அப்படி ஒரு லிமிட்டேஷனாக அப்படி போனீங்க அப்படின்னா உங்களை எந்த துன்பமும் தாக்காது. நீங்கள் எந்த இடத்துலையும் தோக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், நைட் படுக்கும்போது லைட்டாக ஒரு அரை டம்ளர், இப்படி காட்டுறேங்கிறதுனால வேறு மாதிரி எடுத்துக்காதீங்க, ஒரு அரை டம்ளர் பால், அதை நீங்கள் பாதாம் போட்டுக்கலாம், சுகர் போட்டுக்கலாம், தேன் ஊற்றிக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். நல்ல ஒரு இனிப்பு கலந்த பால், அரை டம்ளர் பால் டெய்லியும் ரொம்ப கொதி கொதிக்க குடிக்கக்கூடாது, நல்லா வெது வெது வெதுன்னு வச்சு நைட்டு படுக்கும்போது ஒரு அரை டம்ளர் பால் குடிச்சிட்டு படுத்து பாருங்களேன், காலையில் எந்திரிக்கும் போது மனசும் தெளிவாக இருக்கும். ஏன்னா பொதுவாகவே நீங்கள் எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சண்டைகள், பெரிய ப்ராப்ளத்தோட நைட் போய் படுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் நைட்டு ஒரு ரிசல்ட்டும் கிடைக்காது. தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் அதிகாலையில் எழுந்திரிச்சு இப்படி உட்காந்து பார்த்தீங்கன்னா நைட் என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏன் தேவையில்லாமல் பேசணும், பொறுமையாக போயிருந்துருக்கலாமோ அப்படின்னு தெரியும். ஒரு மிட் நைட்டில் ஒரு நிலவு வந்து மறைந்த 12 மணி நேரத்தில் அதிக நம்ம 10 மணி வரைக்கும் 11 மணி வரைக்கும் அந்த பிரச்சனையை இழுத்துருப்போம். அப்போல்லாம் விட தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு 6 மணி நேரம் கழித்து உறங்கி எழுந்த பின்பு உங்களுக்கு அந்த சிந்தனை, அந்த மனசு ரிலாக்ஸ் ஆகி கம்முன்னு நம்ம கடந்து வந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும். அப்போது ஒரு இரவுக்கு அவ்வளவு பவர் உண்டு அப்படின்னா, நீங்கள் ஒரு அரை டம்ளர் பால் குடிச்சிட்டு படுத்து காலையில் நீங்கள் ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது தெளிந்த நீரோடை போல் அழகாக பயணிக்கும். எண்ணங்கள் அழகாக இருக்கணும். பொதுவாகவே நீங்கள் அது அழகான ராசி.
அது அழகான முகம், வசீகரமானது, அழகாக இருப்பாங்க. அது பூச நட்சத்திரம்னா கண்ணு அப்படியே மொட்டு மாதிரி இருக்கும், அழகாக இருப்பாங்க. அவ்வளவு அழகான ஒரு முகம் படைத்திருந்தால் மட்டும் பண்ண முடியாது, மனமும் அழகாக தெளிவாக இருக்கணும். அது பொதுவாகவே இதுதான் பரிகாரம். அதில் இன்னும் சொல்லப்போனால் அவங்க தொழில் ரீதியாக எடுக்கும்போது பிரயாணங்கள் சார்ந்த தொழில், மார்க்கெட்டிங் சார்ந்த தொழில், மிஷின் கனரக வாகனங்களை இயக்கக்கூடிய ஆப்ரேட்டராக இருக்கிறது, அந்த வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, ஸ்டாரிங் அதாவது வண்டி வாகன டிரைவராக இருக்கிறதுங்கிறது, ட்ராவல்ஸ் ஏஜென்சி சம்மந்தமான விஷயங்கள் வச்சு, ஏன்னா புதனுடைய நட்சத்திரம் இருக்குதுல்ல, ஏஜென்சிக்கு புதன் தானே, அப்போ அதெல்லாம் வச்சுருக்கு. அந்த இடத்துல நட்பு வச்சுட்டு இப்போ ஏஜென்சி வச்சுருக்கிற ஒரு பையனை ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு ஒரு 4 நாளைக்கு ஒரு மன சஞ்சலமாக இருந்ததுன்னா அந்த ஏஜென்சி இருக்கிற இடத்துல போய் அவங்க கூட கொஞ்ச நேரம் டிஸ்கஷன் பண்ணிட்டு வர்றது, இதெல்லாமே முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, குரு உச்சம் பெற்ற ஒரு அமைப்பு. அப்போ குரு உச்சம் பெற்றனா நல்ல ரிட்டையர்டான வாத்தியார், கற்றுணர்ந்த மேதைகள், அவர்களிடம் ஆசி பெற்று வருவது, அவர்களுக்கு ஒரு வஸ்திர தானம் செய்து அவருடைய ஆசி பெற்று வருவது. இன்னும் கடகலக்கணத்தில் இந்த பூரா புழு பூச்சிகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த பூரா புழு பூச்சிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் திதி சூன்ய பாதகம் ஏற்பட்டால் தான் அது நம்மளை தொடர்பு கொள்ளும், இல்லைன்னா அது எந்த விதத்துலையும் டச் பண்ணாது. நம்ம நல்ல விஷயத்தை மட்டும் பேசுவோம். பால் குடிச்சிட்டு படுக்கிறது, முடிஞ்சால் முத்து அணிஞ்சிக்கிறது, நல்லா ஒரிஜினல் கடல் முத்தாக இருக்கணும். முத்து நம்ம தோடாக போட்டுக்கலாம், மோதிரமாக போட்டுக்கலாம், டாலராக போட்டுக்கலாம், முத்து போட்டுக்கிறது. தாய் பேரை, அதாவது என்ன சொல்கிறது, நம்ம பார்க்குற பெண்கள் எல்லாத்தையும் அம்மா ஸ்தானத்தில் வச்சு பார்க்கறது. தாயை வணங்குவது என்பதை விட எல்லாத்தையும் தாய் மாதிரி மதிக்க கற்றுக்கணும். அதெல்லாமே இந்த கடகலக்னம் பெரிய உச்சத்துக்கு வர்றதுக்கான அமைப்பு. நீங்கள் அதுக்கு ஸ்டில்ஸில் ஏதாவது வச்சுக்கணும் அப்படின்னா, நீரோடை அருவிகள் கொட்டுற மாதிரி நீரோடை ஓடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பெரிய சமுத்திரங்கள் ஆறுகள் இருக்கிற ஒரு ஸ்டில்லு ஃபோட்டோவை அப்படி ஒரு இயற்கை ரம்யமான இயற்கையாக நமக்கு பேக்கில் நம்ம பார்வையில் படுற மாதிரி, இல்லை நம்ம ஸ்டில்ஸில் முன்னாடி டிபியில் சாரி ஸ்க்ரீனில் வச்சுக்கிறது, இதெல்லாமே நீர்வீழ்ச்சிகளெல்லாம் வைத்துக்கொள்வது, இதெல்லாமே சந்திரனுடைய வைப்ரேஷனை அதிகமாக நமக்கு இழுக்கும். ரொம்ப மனசு சஞ்சலப்பட்டுச்சுன்னா இரவு நேரங்களில் நிலவு வெளிச்சத்தில் அப்படி நீர்வீழ்ச்சிகள் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு, பீச் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு அப்படி ரம்யமாக போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே 75% உங்களுக்கு நன்மை நடக்கும். மனம் தெளிவடையும். மனம் தெளிவானால் செயல் செம்மையாகும், உங்களுடைய வாழ்க்கை சக்ஸஸ் ஆகும் என்பதை கூறி மேற்கொண்டு ஏதாவது கன்சல்டேஷன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.